வணக்கத்துடன் பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இன்று காதலர் தினத்தை முன்னிட்டு மேல் வல்லம், அதாவது வேலூர் மாவட்டம் கணியம்பாடி ஒன்றியம் மேல் வெல்லம் கிராமத்தில் இன்று காலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ விநாயகப் பெருமான் மற்றும் ஸ்ரீ மஞ்சியம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து காலை ஒன்பது மணி அளவில் காளை விடும் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மேல் வல்லம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள், ஊர் மக்கள், இளைஞர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய குழு கவுன்சிலர் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்கள். முதல் பரிசு எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று, இரண்டாம் பரிசு அறுபத்தைந்தாயிரத்தி ஒன்று, இது போன்று மொத்தம் நாற்பத்தைந்து பரிசுகள் கொடுத்து சிறப்பித்தார்கள். இந்த காளை விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாகவும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சார்பாகவும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன.